காய்ஸ், உங்கள் வீட்டில் ஆன்மா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன், ஜாக்கிரதையாக கேளுங்க. நம்மள யாராச்சும் ஒருத்தவங்களோட வீட்டில் கண்டிப்பாக ஆன்மா இருக்கும். ஆனால் அது நம்மள யாரோட கண்களுக்கும் தெரியாது. பட் அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு சைன் இருக்குது. அதை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். தயவு செஞ்சு இதை யாருமே இக்னோர் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட், இந்த ஆன்மா அப்படிங்கிறது ஃபிசிக்கலாக பாடியே இல்லாமல் இருக்கிற ஒரு எனர்ஜி. இதை சாதாரண கண்களாலையும் பார்க்க முடியாது, கேமராவிலையும் பார்க்க முடியாது. ஆனால் அந்த எனர்ஜி இருக்கிற இடத்துல நம்ம இருந்தோம்னா நம்ம உடம்புக்கு அந்த எனர்ஜியோட வேவ்ஸ் தெரியும். வெல், அதை தான் எனர்ஜி சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த எனர்ஜி சேஞ்ச் எப்படி இருக்கும்னா, உங்க வீட்டில் உள்ள ஏதாச்சும் ஒரு ரூம்குள்ள நீங்க போகும்போது உங்களுக்கு திடீர்னு குளிர் அடிச்ச மாதிரி ஃபீல் ஆகும். சில பேருக்கு யாரோ பக்கத்தில் நிக்கிற மாதிரி கூட தோணும். இது எல்லாமே அந்த எனர்ஜியோட பிரசன்ஸ். இந்த சைன் எல்லாரோட வீட்டில் இருக்குமான்னு கேட்டால் அது எனக்கு தெரியாது. பட் ஒருவேளை உங்களுக்கே தெரியாம அது உங்க வீட்டில் இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு ஆன்மா அந்த வீட்டோட பயங்கரமா அட்டாச் ஆயிருக்கும் போது மட்டும்தான் இப்படி வரும். அதாவது அந்த ஆன்மா வாழ்ந்த வாழ்க்கை, அதோட மெமரிஸ், அதோட வலிகள், அதோட லவ், இது எல்லாமே அந்த வீட்டில் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் இப்படி நடக்கும். இது எல்லாமே ஒரு வைப்ரேஷன் மாதிரி இருக்கும். இதெல்லாம் தான் நமக்கு எனர்ஜி சேஞ்ச் மாதிரி தெரியும். சப்போஸ் உங்க வீட்டில் இந்த உணர்ச்சிகள் இருந்துச்சுன்னா நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த ஆன்மாவோட ஏதோ ஒரு மறக்க முடியாத நினைவுகள் அந்த இடத்துல இன்னமும் முடியாமல் இருக்குதுன்னு அர்த்தம். அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆன்மா தானாக போயிடும். அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓம் நமச்சிவாயன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.